ஆண்டவர் வந்து நிறைய திருமணங்களை, இது மட்டும்தான் ரொம்ப கவலையாக இருக்குது. சர்ச்சு ரொம்ப பிள்ளைகளை குறித்து கவலை என்ன அப்படின்னா, இந்த திருமண வயசில் நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது அடிக்கடி எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. நல்லா ஆண்டவர் செய்வார். நானும் ரொம்ப ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த வருஷத்துலையாவது எப்படியும் ஒரு 50 மேரேஜாவது நடந்துடணும் அப்படின்னு ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். ஸோ ஆண்டவர் கண்டிப்பாக ஏற்ற துணையை உங்களுக்கு தருவார். திருமண ஒப்பந்தத்தில் உங்களை இணைக்கிறவர் கர்த்தர். ஆதாமுக்கு ஏவாளை கர்த்தர் கொடுத்தார், ஏவாளுக்கு ஆதாமை ஆண்டவர் தந்தார். அதனால கண்டிப்பாக ஆண்டவர் தருவார். ரொம்ப வந்து ஏதாவது ஒரு சாதாரணமான ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஒதுக்கிறாதீங்க சில காரியத்தை. சில நல்ல வரன்கள், நல்ல மாப்பிள்ளை பொண்ணு அந்த மாதிரி வரும்போது சின்ன சின்ன சில காரியத்திற்காக வந்து நாள் கடத்தக்கூடாது. அதே மாதிரி இப்போ உள்ள வாலிப பிள்ளைங்க நிறைய பேர் வந்து இந்த கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்கலாம், கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆசை நிறைய ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஆனால் ஒரு 30 years 30 35 வயசு தாண்டினதுக்கு பிறகு அது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும் அது. அதனால் தயவுசெய்து திருமணத்தை வந்து தள்ளி மட்டும் போட்டுறாதீங்க. என் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நாள் சுற்றணும், நான் கொஞ்சம் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சி திருமணத்தை தள்ளி போடாதீங்க. அந்தந்த வயசில் அதெல்லாம் கண்டிப்பாக நடந்துடணும். ஒரு 21 வயசு 22 வயசில் நமக்கு தேடி வருகிற அந்த அந்த வரன் வந்து பார்த்திங்கன்னா 30 வயசு 32 வயசில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆண்டவராக உங்களுக்கு வெயிட் பண்ணுறது வந்து தப்பு இல்லை. அது கண்டிப்பாக ஆண்டவர் பெஸ்ட்டாக செய்வார், கண்டிப்பாக செய்வார். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்களாக சிலதை வந்து தள்ளி போடுகிறதை ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமாய், வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு எல்லாம் தயவு செய்து ஏதோ ஒரு காரணம். சிலர் சொல்லுகிற அந்த விஷயங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப, நீ ஏன் கல்யாணம் பண்ணலன்னு கேட்டால் அவங்க வீட்டில் போய் வேலை செய்யணும், வேணாம். எதுக்கு மாமியார் வீட்டில் போய் யார் வேலை செய்வா, எனக்கு வேலை செய்ய முடியாது. ஐயோ, ரொம்ப சிரிப்பில், ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் சொல்கிறேன். எப்படி அது அம்மா வீட்டில்னா பெட்ரூம்லேயே சோறு வந்துடும், சாப்பாடு வந்துடும். மாமியார் வீட்டில் போய் நான் எப்படி சமைக்கிறது, நான் எப்படி வேலை செய்கிறது, நான் எப்படி கூட்டுறது, அதுக்கு ஜாலியாக எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துட்டு போயிடலாமே. ரொம்ப நாள் இது பண்ண முடியாது. இந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த 21 வயசு ஆனது உடனே அம்மா அப்பா, அம்மா அந்த பிள்ளைய திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க.
ரொம்ப திட்டுவாங்க. எதுக்கு திட்டுறாங்கன்னே தெரியாது. நிறைய பிள்ளைகளுக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு விருப்பமே இருக்காது. எப்படா இந்த அம்மா விட்டு போவோம், எப்படா இந்த அப்பா விட்டு போவோம். நம்ம வந்து கல்யாணம் ஆகி அன்னைக்கு சந்தோஷமா மாலையும் கழுத்துமா வந்து நிற்கும்போது அந்த அம்மா ஏங்கி ஏங்கி அழும். உடனே நிறைய பிள்ளைங்க மனசில் நினைக்கும், பாவி வீட்டில் இருக்கும்போது போ போ போன்னு தள்ளுனேன், ஒன்றை ஒருத்தன் கையை பிடிச்சிட்டு போக மாட்டானேன்னு கரிச்சு கரிச்சு கொட்டினேன், இன்னைக்கு என்னடானா இன்னைக்கு கல்யாணம் ஆகும்போது வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற, நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு மனசில் தோணும். ஆனால் உண்மையான நல்ல அம்மா சொல்லுங்க. நான் பாஸ்டர் அம்மாட்ட கேட்டேன், என்னை விட்டுட்டு அவங்க ஒரு நாள் கூட அவங்க அப்பா வீட்டுக்கு போனதில்லை. அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு கூகுள் மேப் நான் போட்டிருக்கிறேன். ஏம்மா உன் வீடு எந்த சந்தில் இருக்கு கொஞ்சம் சொல்லு, நான் மறந்துட்டேன்றா. அப்புறம் வந்து தேடி கண்டுபிடிச்சி பக்கத்தில் ஒரு கடைக்காரர்கிட்ட இங்கே தாடி வச்ச ஒருத்தர் இருப்பார்ல, அவருடைய ஃபாதரான்னு கேட்டார். ஆமாம், அவருடைய வீடு எங்கன்னு கேட்டால் அவர் வழி சொல்கிறாரு. இந்த அம்மாவுக்கு வழியே தெரில, இது உங்கள் அப்பா வீடா எங்கள் அப்பா வீடான்னு தெரில அப்படின்னு. ஸோ அவங்க வீட்டுக்கு அவங்க போனதே இல்லை. அவங்க போகிறத பெருசாக விருப்பப்பட்டதும் இல்லை. அவங்க பொதுவாக அவங்க அம்மா அப்பா ஊழியத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கிறனால நிறைய ஊருக்கு அவங்க போகிறாங்க. ஆனாலும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறத விட உங்கள் கூட இருக்கிறது எனக்கு என்னவா இருக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எனக்கு அது மிஸ் ஆகலை, எனக்கு அது தேவைப்படலை, எனக்கு அந்த ஆதரவு தேவைப்படலை, எனக்கு அந்த அன்பு தேவைப்படலை, எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்க அம்மா கொடுமைக்காரி, அவங்க அப்பா கொடுமைக்காரின்னு பாஸ்டர் சொன்னாருன்னு சொல்லிடாதீங்க. அப்படி கிடையாது. அந்த பிள்ளைகளை வந்து நடத்துகிற விதம் இருக்கு பாருங்களேன். அவங்க சில பேரண்ட்ஸ் வந்து நம்மளை அப்படி நடத்துறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் 1000 காரணம் இருக்கும். அவங்க நம்ம மேலே வெறுப்புனால அவங்க திட்டுறதில்லை. நிறைய பிள்ளைங்க அப்படிதான், என் மேலே அம்மா வெறுப்பு, அப்பா வெறுப்பு, நீ அப்படியாவது ஆசைப்பட்டு உடனே ஜெபம் பண்ணி உனக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிராதா அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. எந்த பிள்ளையையும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அம்மா அப்பா நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை செட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க தான் சரியான தாய். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.